அனைவருக்கும் வணக்கம். இந்த கிளாஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNPSC நியூ சிலபஸில் யூனிட் ஃபைவ்ல நிதி ஆணையம் அப்படிங்கிற ஒரு தலைப்பு வந்து இருக்கும். அந்த தலைப்பு தான் நம்ம வந்து இந்த கிளாஸில் வந்து பார்க்க போகிறோம். இந்த நிதி ஆணையம் அல்லது நிதிக்குழு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, ஃபினான்ஸ் கமிஷன் அப்படின்னு சொல்லிட்டு. இது எங்கே இருக்குது அப்படின்னா டுவெல்த்து எக்கனாமிக்ஸ் புக்கில் டுவெல்த் எக்கனாமிக்ஸ் புக்கில் இயல் ஒன்பதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிதி பொருளியல் அப்படிங்கிற ஒரு பாடம் வந்து இருக்கும். அதில் தனியாகவே வந்து நம்மளுக்கு வந்து ஒரு டாபிக் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு இந்த நிதி பொருளியல் படிக்கிறீங்க அப்படின்னா முதல்ல அந்த நிதி ஆணையத்தை பற்றி முதல்ல நல்லா படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மிச்சம் உள்ள டாபிக்ஸ் எல்லாமே வந்து சும்மா ஓரளவு வந்து பார்த்துக்கலாம். சரியா? இந்த பாடத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஃபினான்ஸ் கமிஷன் பற்றி மட்டும் இதில் வந்து பார்க்க போகிறோம். சரியா? மிச்சத்தை இன்னொரு கிளாஸ் வந்து பார்க்கலாம். இதில் பாடத்தில் போகிறதுக்கு முன்னால் ஒரு அழகான திருக்குறள் வந்து கொடுத்துருக்காங்கப்பா. ஸோ திருக்குறள் பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, ஆகாறு அளவிட்டிதாயினும் கேடில்லை போகாறு அகலா கடை அப்படின்னு சொல்லிட்டு உண்மையிலே சூப்பரான ஒரு திருக்குறள், வாழ்க்கைக்கு அவசியமான ஒரு திருக்குறள் வந்து கொடுத்துருக்காங்க. ஆகாறு அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஆகு ஆக்கம். சரியா? ஆகு ஆறு, ஆறு அப்படின்னா வழி, ஆக்கம்னா என்ன இங்க பொருள். சரியா? பொருள் வர்ற வழி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அளவிட்டிதாயினும், அளவிட்டின்னா குட்டியாக இருந்தால் கூட பரவாயில்ல. சரியா? அதாவது வருமானம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சின்னதாக இருந்தாலும் பரவாயில்ல. சரியா? அது வந்து தப்பு இல்லை, கேடில்லை. போகாறு அகலா கடை, வருமானம் குட்டியாக இருக்குது, அதே மாதிரி பண்ணுற செலவு அதை விட கம்மியாக இருக்கணும். அப்படி இருந்தால் உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் வருமானம் வர்றதை விட அதிகமான செலவு பண்ணிட்ட அப்படின்னா உனக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் அழகாக திருக்குறளை நானூற்றி எழுபத்தெட்டாவது திருக்குறளை சொல்லியிருக்கிறாரு. இது வந்து அனைவரோட வாழ்க்கைக்குமே இந்த திருக்குறள் வந்து பொருந்தும். சரியா? ஏன்னா நம்ம படிக்கிறது என்ன, பொருளாதாரம் படிக்கிறோம். மணி அப்படிங்கிறது ஆல்வேஸ் என்ன சொல்கிறது, அல்டிமேட் தான். ஓகேவா? அப்படிங்கிறப்ப நல்லா வந்து தெரிஞ்சுக்கோங்க. நம்ம எதுக்காக வந்து படிக்கிறோம் அப்படின்னா கவர்மெண்ட் ஜாபுக்காக படிக்கிறோம், இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் நம்ம சேவை பண்ணுறதெல்லாம் வந்து ரெண்டாவது விஷயம். இருந்தாலும் மணி அப்படிங்கிற ஒரு விஷயத்தான நம்ம வந்து இவ்வளோ வந்து பாடுபடுறோம். ஓகேவா? ரைட். அப்படிங்கிறப்ப அந்த மணியை நீங்கள் வந்து கரெக்டாக வந்து வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் வந்து சொல்கிறாரு. ஓகே, நம்ம டேரெக்டாக என்ன பண்ணிடலாம் அப்படின்னா நிதி ஆணையத்துக்கு வந்து போயிடலாம். சரியா? ஃபஸ்ட்டு நிதிக்குழுனா என்ன அப்படின்னு சொல்லி நான் வந்து சொல்லிடுறேன். நிதிக்குழு அல்லது நிதி ஆணையம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேவா? இது எதுக்காக அப்படின்னா நம்ம இந்தியாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வரி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இருக்குது. எல்லா நாட்டிலையும் வரி வந்து இருக்குது, இந்தியாவிலையும் இருக்குது. ஓகே, இந்த வரி இருக்கு இல்லையா, இந்த வரியிலேருந்து வர்ற அந்த பணம், அந்த பணத்தை இப்போ மாநில அரசும் வரி வாங்குவாங்க, மத்திய அரசும் வரி வாங்குவாங்க. ஓகேவா? இப்போ மத்திய அரசு வந்து வரி வாங்குறாங்க இல்லையா, அந்த வரியில் வர்ற வந்த பணத்தை மாநில அரசுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பிரித்து கொடுப்பாங்க. மாநில அரசுக்கு என்ன பண்ணுவாங்க? பிரித்து கொடுப்பாங்க. அப்படி பிரித்து கொடுக்குறப்ப எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கமிட்டி ஃபார்ம் பண்ணி அவங்க அந்த காசு, அந்த பணம் இருக்கு இல்லையா, அந்த பணத்தை கரெக்டாக இந்தந்த மாநிலத்துக்கு இவ்வளோ காசு வந்து நம்ம வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கமிட்டி வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சஜஷன் கொடுப்பாங்க. ஓகேவா? ஸோ இதை அமைக்கிறது யார் அப்படின்னா, இந்த நிதிக்குழுவை அமைக்கிறது யார் அப்படின்னா குடியரசுத் தலைவர் வந்து அமைப்பார். சரியா? குடியரசுத் தலைவர் பொறுத்த வரைக்கும் ஆர்டிகல் இரநூத்தி எண்பது, ஓகேவா, அரசியலமைப்பு விதி இரநூத்தி எண்பது அடிப்படையில் இது இந்த இது எப்பயுமே வந்து மறக்கக்கூடாது. இரநூத்தி எண்பது அப்படிங்கிறது எப்பயுமே மறக்கக்கூடாது. இரநூத்தி எண்பது பிரிவு ஒன்று அப்படின்னு சொல்லலாம். சரியா? பார்ட் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, ஸோ பெரிய பாடம் இது. ஓகேவா? அதில் ஒரு குட்டியான ஒரு விஷயத்தை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஆனால் ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக் அப்படின்னு சொல்லலாம். ஓகே, இப்போ என்ன உங்கள் மைண்டில் வந்து ஏறி இருக்குது? நிதிக்குழுனா என்ன? வரியை பிரித்து கொடுக்கறதுக்காக அமைக்கப்பட்ட கமிட்டி தான் நிதிக்குழு. ஓகே, ஆர்டிகிள் இரநூத்தி எண்பது அடிப்படையில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டால் இதை வந்து அமைச்சிருக்காங்க. ஓகே, இந்த வந்துருச்சு பாருங்க. எப்பா எவ்வளோ நேரம் ஆக வேண்டியிருக்கு. ரைட், ஆர்டிகல் இரநூத்தி எண்பது அடிப்படையில் அமைச்சிருக்காங்க. ஓகே, யார் அமைப்பா? குடியரசுத் தலைவர் அமைப்பார். படிக்கிறப்ப இதெல்லாம் மைண்டுக்குள்ளே வந்து ஓடிக்கிட்டே இருக்கணும். யார் அமைப்பா? குடியரசுத் தலைவர் அமைப்பார். ஓகே, நிதிக்குழுவோட வரலாறு வந்து கொடுத்துருக்காங்க. நான் இதை வந்து சொல்கிறேன். என்ன அப்படின்னா, ஒரு இப்போ இப்போ வரைக்கும் டோட்டலாக வந்து பதினஞ்சு நிதிக்குழு வந்து அமைச்சு முடிச்சிட்டாங்க. இப்போ பதினாறாவதையும் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா அமைச்சிட்டாங்க. பதினாறாவது நிதிக்குழு இப்போ வந்து அமைச்சிட்டாங்க. ஓகேவா? எத்தனை வருஷத்துக்கு ஒரு தடவை? ஒவ்வொரு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை நிதிக்குழு அப்படிங்கிறது அமைக்கிறாங்க. ஓகே, இந்த இதை எப்படி மைண்டில் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பின்னால் வந்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இதோட வேலை என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து புக்கு அடிப்படையில், நான் இப்போ இவ்வளோ நேரம் சொன்னேன், இருந்தாலும் புக்கு அடிப்படையில் நம்ம வந்து பார்த்துடலாம். பாருங்கள், இந்திய அரசியலமைப்பு விதி இரநூத்தி எண்பது இரநூத்தி எண்பது அடிப்படையில் நிதிக்குழு அப்படிங்கிறது நிதிக்குழு அப்படிங்கிறது சட்டப்படியான அமைப்பு. சரியா? ஒரு பகுதி சட்டப்படியான அமைப்பு, அரசியலமைப்பு அமைப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, இந்த நிதிக்குழு பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில், எந்த வருஷம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் நிதியை பகிர்ந்து அளிப்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு தான் இந்த நிதிக்குழு அப்படிங்கிறது. ஓகேவா? இந்த வீடியோ பார்க்குறப்ப என்ன பண்ணிடணும், மைண்டில் வந்து ஏற்றிடணும். ஆர்டிகல் டூ எயிட்டி நிதிக்குழு பற்றி பேசுது. இது ப்ரீவியஸ் கொஸ்டின், நிறையா டைம் இந்த கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேவா? ரைட். அடுத்து வந்து பாருங்க, இந்த நிதிக்குழு என்ன வேலை பார்க்குது? நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் வரி வந்து பிரித்து கொடுக்குது. ஓகே, அது போக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மத்திய அரசுக்கும் மாநிலத்துக்கும் சமநிலையின்மை. ஆக்சுவலாக மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் எப்பயுமே வந்து சமநிலை இருக்காது. இப்போ வந்து என்ன எதுக்காக இருக்காது அப்படின்னா ஆளுங்கட்சி, மத்திய அரசில் ஆளுங்கட்சி ஒரு கட்சியாக இருக்கும், மாநில அரசு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே சேர்ந்துருக்காது இல்லையா, மாநில அரசு எதிர்கட்சியாக கூட வந்து இருக்கும். அப்படி அப்படிங்கிறப்ப ரெண்டுக்கும் வந்து போட்டி தான் வந்து வரும். அப்படிங்கிறப்ப சமநிலைமை சமநிலை அப்படிங்கிறது இருக்காது. அப்போ அந்த சமநிலையை குறைக்கிறதுக்காக இந்த நிதிக்குழு வந்து அமைச்சிருக்கிறாங்க. ஓகேவா? இப்போ அவங்களே முடிவெடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மத்திய அரசே வந்து முடிவெடுக்கிறாங்க அப்படின்னா அதை மாநில அரசு ஏற்றுக்க மாட்டாங்க. இப்போ எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்கள், இந்திய அரசு வந்து ஒரு விஷயம் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா ஏதோ ஒரு மாநில அரசு அதுக்கு பிடிக்காத அரசு வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஆப்போசிட் பண்ணுவாங்க. இல்லைப்பா நீங்கள் எங்கள் மாநிலத்தை மட்டும் நீங்கள் வந்து வஞ்சிக்கிறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த நிதிக்குழு வந்து அமைக்கிறாங்க. ஓகேவா? இதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா செங்குத்து சமநிலையின்மை. ஸோ இதெல்லாம் நம்மளுக்கு வந்து வேணாம், வெர்டிக்கல் பேரலல்னு சொல்லுவாங்க, இது நம்மளுக்கு வந்து வேண்டாம். சரியா? சமநிலையின்மையை குறைக்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நிதிக்குழு வந்து உருவாக்கியிருக்கிறாங்க. அடுத்து வந்து பாருங்க, மாநிலங்களுக்கு இடையேயான ரெண்டு மாநிலத்துக்கு இடையே வந்து சமநிலை இருக்காது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு இருக்குது, கர்நாடகா இருக்குது அப்படின்னா இப்போ ரெண்டு இதுக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். தமிழ்நாடு இருக்குது, கேரளா இருக்குன்னா ரெண்டுக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும், ஏதாவது ஒரு மாநிலத்துக்கு வந்து பிரச்சனை வந்து இருக்கும். அப்படிங்கிறப்ப சமநிலை இருக்குமா? இருக்காது. அப்போ அவங்க ரெண்டு பேத்துக்கு ஏதாவது பிரச்சனை வருதா, அப்போ அதுக்கு அட்வைஸ் பண்ணுறதுக்காக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டால் இந்த நிதிக்குழு அப்படிங்கிறது அமைச்சிருக்காங்க. ஓகேவா? இப்போ மாநிலங்களுக்கு இடையேயான சமமின்மை அப்படிங்கிறது படுகிடை சமநிலைமை அப்படின்னு சொல்கிறாங்க. படுகிடை அப்படின்னா பேரலல் அப்படின்னு சொல்கிறது. இப்போ மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் சமநிலை அப்படின்னா செங்குத்து. ஓகேவா? மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்குன்னா என்னது? செங்குத்து. இதுவே மாநிலங்களுக்கு இடையேயான அப்படின்னா என்னது? படுகிடை அப்படின்னு சொல்கிறாங்க. படுகிடை அப்படின்னா பேரலல். ஓகே, நிதிக்குழுவை பொறுத்த வரைக்கும் அஞ்சு ஆண்டுக்கு ஒரு முறை அமைக்கப்படுகிறது. நான் ஏற்கனவே சொன்னது தான், அஞ்சு வருஷத்துக்கு ஒரு ஒரு டைம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அமைக்கிறாங்க. அதே மாதிரி அஞ்சு வருஷத்துக்கு ஒரு டைம் அமைக்கிறாங்க. ஆனால் அதுக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாலேயே இப்போ நிதிக்குழு வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்காக ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் நிதிக்குழு வந்து அமைக்க போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாலேயே, ஒன்று ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இல்லைன்னா மூணு வருஷத்துக்கு முன்னாலேயே என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா உருவாக்கிடுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபதில் இருபத்தஞ்சில் இவங்க கொடுக்குற அட்வைஸை கேட்பாங்க. ஆனால் உருவாக்குறது எப்போ? ரெண்டாயிரத்தி பதினெட்டு வாக்குலேயே வந்து உருவாக்கிடுவாங்க. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாலேயே வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உருவாக்கிடுவாங்க. சரியா? ரைட். இப்போ இது வரைக்கும் எத்தனை நிதிக்குழு வந்து வந்துச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நிதிக்குழு கிட்ட வந்து வந்துருச்சு. சரியா? பதினஞ்சு நிதிக்குழு கிட்ட வந்துருச்சு, பதினஞ்சு இருக்கு வந்து பாருங்க. ஓகேவா? இப்போ பதினாறாவதும் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஓகே, பதினாலாவது நிதிக்குழு. ஸோ பதினாலாவது நிதிக்குழு பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதிமூணில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அமைச்சிருக்காங்க. இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி பதிமூணில் அமைச்சிருக்காங்க. இதோட பரிந்துரைகள் எப்போ வந்து நடைமுறைக்கு வரும் அப்படின்னா ஏப்ரல் ஒன்று ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பதிமூணுலேயே வந்து உருவாக்கிட்டாங்க. இவங்க பரிந்துரைகள், இவங்க கொடுக்குற சஜஷன் எப்போ நடைமுறைப்படுத்துவாங்க அப்படின்னா ஏப்ரல் ஒன்று ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து மார்ச் ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் அந்த நிதி ஆண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. எப்பயுமே நிதி ஆண்டு அப்படின்னு நம்மளுக்கு ஒரு ஆண்டுனா ஜனவரிலேருந்து டிசம்பர் வரைக்கும் ஒரு ஆண்டுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இதுவே நிதி ஆண்டு அப்படின்னா வங்கிலாம் கொஞ்சம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த நாங்கள் வந்து க்ளோஸ் பண்ணுறோம் அப்படிலாம் சொல்லுவாங்க. காலாண்டு அரையாண்டு அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் வந்து காலாண்டு அரையாண்டுனா இந்த டைமில் தானே வரணும், ஆனால் வராது. காலாண்டுனா இப்போ நம்மளுக்கு காலாண்டுனா என்னது, மார்ச் மாதம் காலாண்டுன்னு சொல்லுவோம். சரி, அரையாண்டுனா ஜூன் மாதம் அரையாண்டுன்னு சொல்லுவோம். ஆனால் இதுவே இங்கே வந்து பாருங்கள் எப்படி எப்படி வரும் அப்படின்னா வங்கியில் போய் பாருங்களேன், அவங்களோட காலாண்டு அரையாண்டு முழு ஆண்டுலாம் வந்து வித்தியாசமாக இருக்கும். ஓகேவா? அவங்களுக்குலாம் வந்து ஆண்டு வந்து ஆரம்பிக்கிறது மார்ச் ஏப்ரல் தான் வந்து ஆரம்பிக்கிறது முடியறதுலாம் வந்து இருக்கும். அப்படிங்கிறப்ப அதே தான் இங்கேயும் வந்து வரும். ஏப்ரல் ஒன்றில் ஆரம்பித்து மார்ச்சில் லாஸ்ட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா முடியும். ஓகேவா? ரைட். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும். ஓகே. ரெண்டாயிரத்தி பதினேழில் ரெண்டாயிரத்தி பதினேழில் பதினஞ்சாவது நிதிக்குழு வந்து நவம்பர் மாதம் வந்து அமைச்சிருக்கிறாங்க. பாருங்க, பதினான்காவது ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஆரம்பித்தாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணில் பதினஞ்சு எப்போ ஆரம்பித்தாங்க? ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்து ஆரம்பித்தாங்க. இதோட பரிந்துரைகள் எப்போ அப்படின்னா ஏப்ரல் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து நடைமுறைப்படுத்தப்படும். ஏப்ரல் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து மார்ச் கடைசி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும். சரியா? மார்ச் கடைசி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் வந்து இருக்கும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்துருச்சு. ஓகேவா? அப்போ அடுத்த நிதி ஆணையத்தை வந்து அமைச்சிட்டாங்க, பதினாறாவது நிதி ஆணையம். இப்போ இந்த விஷயத்தை நீங்கள் வந்து மைண்டில் வந்து ஏற்றிடணும். நான் லாஸ்ட்டில் வந்து பதினாறாவது நிதி ஆணையம் யார் என்ன அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். I think Aravind அப்படிங்கிற ஒருத்தர் வந்து வருவார், அரவிந்த் பனகாரியான்னு நினைக்கிறேன். சரியா? ரைட். அவரை வந்து போட்டுட்டாங்க. இதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நிதி ஆணையம் சம்மந்தமாக கரண்ட் அஃபேர்ஸ் நம்மளுக்கு வந்து கேட்பாங்க இல்லையா? அப்போ அதையும் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகே, பதினாறு பற்றி நம்ம வந்து பின்னால் வந்து பார்ப்போம். சரியா? சார், பதினஞ்சு நிதிக்குழு வந்து இப்போ வந்து நடைமுறையில் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ரைட். இந்திய நிதிக்குழுவோட பணிகள் என்ன? ஸோ பணிகள் பற்றி சொல்கிற ஆர்டிக்கல் என்ன அப்படின்னா ஆர்டிக்கிள் இரநூத்தி எண்பது பிரிவு மூணு. இந்திய நிதிக்குழுவோட பணிகள் பற்றி சொல்கிற ஆர்டிக்கல் இரநூத்தி எண்பது பிரிவு மூணு அப்படிங்கிறது. ஓகேவா? ரைட். இந்த பணிகள் அடிப்படையில் இந்த நிதிக்குழு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா குடியரசுத் தலைவருக்கு பரிந்துரை சொல்கிறாங்க. யாருக்கு பரிந்துரை சொல்கிறாங்க? குடியரசுத் தலைவருக்கு பரிந்துரை சொல்கிறாங்க. ரைட். இவங்க என்னென்னலாம் ப பண்ணுறாங்க அப்படின்னா மத்திய மாநிலத்துக்கு இடையான நிகர வரி வருவாய்களை ஒதுக்கீடு செய்து மாநிலங்களுக்கு அதுக்குரிய பங்கை வந்து கொடுக்குறாங்க. சரியா? பகிர்ந்து வந்து கொடுக்குறாங்க. சரியா? ரைட். அடுத்து வேற என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வேறு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மத்திய அரசு இருக்காங்க இல்லையா, மத்திய அரசு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒவ்வொரு மாநிலத்துக்கும் மானியம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கொடுப்பாங்க. சரியா? மானியம் வந்து கொடுப்பாங்க. அப்போ இந்த மா இந்த மாநிலத்துக்கு இவ்வளோ மானியம் கொடுக்கணும் அப்படிங்கிறத இந்த நிதிக்குழு தான் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கன்சிடர் பண்ணுறாங்க. மானிய அளவு பற்றி அந்த மா அந்த மானியம் பெறணும் அப்படின்னா அந்த மாநில அரசுக்கு என்னென்ன தகுதிகள்லாம் இருக்கணும் அப்படிங்கிறது சொல்லியும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இவங்க தான் வந்து கன்சிடர் பண்ணுறாங்க. யார்? நிதிக்குழு, ஃபினான்ஸ் கமிஷன் தான் வந்து பண்ணுறாங்க. இதுக்கு ஆர்டிக்கிள் என்ன அப்படின்னா ஆர்டிக்கிள் இரநூத்தி எழுபத்தஞ்சு பிரிவு ஒன்று. இப்போ வந்து பாருங்கள், ஆர்டிக்கிள் இரநூத்தி எண்பது என்ன சொல்லுது? நிதிக்குழு பற்றி பேசுது. சரியா? அப்படியே மைண்டில் வந்து ஏற்றிக்கோங்க. ஆர்டிக்கிள் இரநூத்தி எண்பது பிரிவு மூணு என்ன பண்ணுது? நிதிக்குழுவோட பணிகள் பற்றி பேசுது. சரியா? அடுத்து ஆர்டிக்கிள் இரநூத்தி எழுபத்தி அஞ்சு பிரிவு ஒன்று இது என்ன பண்ணுது? மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கு சாரி மத்திய அரசு மாநில அரசுக்கு வழங்க இருக்கிற அந்த மானிய அளவு பற்றி என்ன பண்ணுது? ஆர்டிகல் இரநூத்தி எழுபத்தஞ்சு பிரிவு ஒன்று வந்து பேசுது. ஸோ மூணே மூணு ஆர்டிகல் தான் மைண்டில் டக்குன்னு வந்து ஏற்றிக்கணும். இரநூத்தி எண்பது, இரநூத்தி எண்பது பிரிவு மூணு, இரநூத்தி எழுபத்தஞ்சு பிரிவு ஒன்று. சரியா? ரைட். அடுத்து வேறு ஏழை வேலை என்ன பார்க்குது அப்படின்னா நல்ல திடமான நிதியை நிலைநாட்டுற வண்ணம் இந்திய குடியரசுத் தலைவரால் பார்வைக்கு கொண்டு செல்ல வேண்டிய விவரங்கள். சரியா? ஃபினான்ஸ் சம்பந்தமான விஷயங்களை யாருக்கு? குடியரசுத் தலைவருக்கு இவங்க வந்து சஜஷன் பண்ணுறாங்க. ரைட். அடுத்து கடன் நிவாரணம், ஏதாவது பிரச்சனை வருதா கடன் நிவாரணம். அடுத்து மாநிலங்களுக்கு வழங்கப்படுற இயற்கை சீற்றத்திற்கான நிதி. இப்போ எக்ஸாம்பிளுக்கு சுனாமி வந்துருச்சு, இல்லை அப்படின்னா வெள்ளம் வந்துருச்சு அப்படின்னா அப்போ அந்த இயற்கை சீற்றத்துக்கு இத்தனை கோடி மாநில அரசு நாங்கள் இத்தனை கோடி வந்து கேட்டிருக்கோம், ஆனால் மத்திய அரசு எங்களை வஞ்சித்து விட்டது, எங்களுக்கு இவ்வளோதான் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த அந்த அளவை யார் நிர்ணயம் நிர்ணயம் பண்ணுறாங்க அப்படின்னா இத்தனை கோடி, ஒரு ஆயிரம் கோடியா தமிழ்நாடுக்கு ஒரு ஆயிரம் கோடி, இல்லையா கேரளாவுக்கு ஒரு ஆயிரம் கோடி, இவ்வளோ விஷயத்தை நிர்ணயம் பண்ணுறது யார் அப்படின்னா இந்த நிதிக்குழு தான் வந்து நிர்ணயம் பண்ணுவாங்க. ஓகேவா? ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக வராங்க. சரியா? சரியா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த இதை பார்வையிட வந்தாங்க இப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா? பார்வையிட வந்து அவங்க ஒரு அமௌண்ட்டு வந்து இவங்க வந்து பத்தாயிரம் கோடி கேட்பாங்க, ஆனால் அவங்க கொடுக்குறது எவ்வளோ இருக்கும்? ஐநூறு கோடி நானூறு கோடி அப்படின்னு இருக்கும். அவங்க பார்வையிட்டு அதுக்கேற்ற மாதிரி வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பணத்தை வந்து கொடுப்பாங்க. ஸோ அதை யார் பார்க்குறா? இந்த நிதிக்குழு தான் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பார்க்குறாங்க. அடுத்து துணை ஆயத்தீர்வைகள். ஆயத்தீர்வைனா என்னன்னு சொல்லிட்டு பின்னால் நம்ம வந்து பார்ப்போம். சரியா? துணை ஆயத்தீர்வைகள் இதெல்லாம் வந்து பார்க்குறது யார் அப்படின்னா சஜஷன் கொடுக்குறது யார் அப்படின்னா நிதிக்குழு வந்து கொடுக்குறாங்க. ஓகே. அடுத்து வந்து பாருங்கள், இப்போ நம்ம ஏற்கனவே சொன்னதான் வந்து இருக்கும். வரி வந்து எவ்வாறு பிரிக்கப்படுகிறது அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டால் ஜிஎஸ்டி ஜிஎஸ்டி அடிப்படையில் மாநில அரசுக்கு ஐம்பது சதவீதம் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த அமௌண்ட் வந்து வருது. நார்மலாக வரி வந்து பார்த்திங்க அப்படின்னா மாநிலத்துக்கு இப்போ மத்திய அரசு வந்து நூறுரூபா வரி வந்து வாங்குறாங்க அப்படின்னா அந்த வரியை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் வந்து மா மாநிலத்துக்கு வந்து போகும், ஐம்பத்தெட்டு பர்சன்டேஜ் வந்து மத்திய அரசுக்கு வந்து போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஜிஎஸ்டி அடிப்படையில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ். இப்போ நீங்கள் ஒரு ஹோட்டல் போகிறீங்க அப்படின்னா எஸ்ஜிஎஸ்டி அப்படின்னு போட்டிருப்பான், சிஜிஎஸ்டி அப்படின்னு சொல்லி போட்டிருப்பான். பாருங்கள், ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட சேமாக தான் இருக்கும், ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான். ஓகேவா? ஸோ ஜிஎஸ்டி அடிப்படையில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்க அப்படின்னா மாநில அரசு வந்து பெறுகிறது. ஓகேவா? ஸோ இவ்வளோ விஷயங்கள் தான் என்ன எதை பற்றி கொடுத்துருக்காங்க அப்படின்னா நிதிக்குழு பற்றி கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்ம என்ன நிதிக்குழுவில் வந்து அதிகமாக கேட்கக்கூடியது என்ன அப்படின்னா இந்த லிஸ்ட்டு, அதாவது ஒன்றுலேருந்து இப்போ பதினாறு வரைக்கும் நம்ம அந்த தலைவர்கள் லிஸ்ட்டு வந்து தெரிஞ்சிருக்கணும். அதுக்கப்புறம் இந்த ஆண்டு வந்து செயல்பட்ட காலம் வந்து தெரிஞ்சிருக்கணும். ஓகேவா? ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா எடுத்தோடனே ஆண்டை படிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். முதல்ல தலைவர்கள் வந்து படிச்சுக்கோங்க. இப்போ முதலாவதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா யார்? கேசி நியோகி தான் முதலாவது. கேசி நியோகி வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதலாவது நபர். ஓகேவா? ஃபஸ்ட்டாக யார்? கேசி நியோகி. ஃபஸ்ட்டாக ஆரம்பிக்கிறோம். ஃபஸ்ட்டாக ஆரம்பிக்கிறோம்னா எப்படி சொல்லுவோம்? நியூவாக ஆரம்பிக்கிறோம், நியூவாக. ஓகேவா? ஸோ நியோகி, நியூவா நியோகி, கேசி நியோகி. அடுத்து ரெண்டாவது வந்து பாருங்கள், ஒரு சிலதுக்கு நான் வந்து சொல்கிறேன், அதை மைண்டில் வந்து ஏற்றிக்கோங்க. ஏற்றிக்கிட்டு அதை மைண்டில் வந்து வச்சுக்கோங்க. நீங்கள் ஆப்ஷன் பார்க்குறப்ப நம்ம டப்புன்னு வந்து அடிச்சிடலாம் எக்ஸாமில். ரெண்டாவது வந்து பாருங்கள், அதே மாதிரி ஃபஸ்ட்டு இது ஆரம்பிக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் ஆரம்பிச்சிருக்காங்க. செயல்படுற காலம் எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து ஐம்பத்தி ஏழு வரைக்கும். ஓகேவா? ரெண்டாவது வந்து பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. ஓகேவா? யார்? கே சந்தானம் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து வர்றாரு. அதோட செயல்படுற காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுலேருந்து அறுபத்தி ரெண்டு. ஸோ ரெண்டாவது சந்தானம் அப்படிங்கிற ஒருத்தர். இப்போ வந்து பாருங்கள், நம்மளுக்கு வந்து காமெடி நடிகர்ஸ், தமிழில் காமெடி நடிகர்ஸ்னாலே ஒரு ரெண்டு பேர் தான் டக்குன்னு வந்து ஞாபகத்துக்கு வரும். ஓகேவா? அது நிறைய பேருக்கு நிறையா வந்து வரும். கவுண்டர் படிச்சதுன்னு சொல்லக்கூடாது, சரியா? நம்மளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து மா மாற்றிச்சுக்கணும். என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு வடிவேலு, ஃபஸ்ட்டு வடிவேலு, அடுத்து விவேக்னு சொல்லுவோம். இப்போ விவேக் வந்து இல்லை இல்லை, அதனால் விவேக் அடுத்து யார் வரா? சந்தானம். ஓகேவா? விவேக் அடுத்து யார் வரா? சந்தானம். ரெண்டு பேர் தான் ஞாபகத்துக்கு வரணும். ரெண்டாவதாக சந்தானம். சரியா? சும்மா மைண்டில் வச்சுக்கணும், நம்மளுக்கு ஏற்றுக்கிற மாதிரி வந்து நம்ம படிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி வந்து மைண்டில் வந்து வச்சுக்கணும். அடுத்து மூணாவது வந்து பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணாவது கமிஷன் வந்து வச்சுருக்காங்க, ஏகே சந்தா. சரியா? ஏகே சந்தா மூணாவது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுலேருந்து அறுபத்தாறு வரைக்கும் என்ன அப்படின்னா இதோட செயல்படுற காலம். சரியா? மூணாவது சந்தா. சரியா? மூணாவது சந்தா, மூணு சந்தா, மூணு சந்தா, முச்சந்தி. சரியா? முச்சந்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? இப்போ ஊரில் இருக்குது அப்படின்னா ஏ முச்சந்தியில் இருக்குப்பா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஓகேவா? அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா முச்சந்தி மூணாவது சந்தா, சந்தா. ஓகேவா? ரைட். அடுத்து நாலாவதாக வந்து பாருங்கள், நாலாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராஜ்மன்னார், பிவி ராஜ்மன்னார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இவர் செயல்படுற காலம் அறுபத்தாறுலேருந்து அறுபத்தி ஒம்பது வரைக்கும். நாலாவது யார்? பிவி ராஜ்மன்னார். ராஜ்மன்னார் நாலு சவருக்குள்ளே நான் வந்து ராஜா தான்டா. ஓகேவா? நாலு சவருக்குள்ளே நாலு சவருக்குள்ளே நான் வந்து என்ன ராஜா தான், பிவி ராஜ்மன்னார். அடுத்து அஞ்சாவது வந்து பாருங்கள், அஞ்சாவது மகாவீர் தியாகி. அஞ்சாவது மகாவீர் தியாகி. ஸோ சொல்லுவாங்க இந்த மகாவீருக்கு வந்து ஒரு மூணு கொள்கைகளோ அஞ்சு கொள்கைகளோ சொல்லுவாங்க. ஓகேவா? நீங்கள் அஞ்சு கொள்கைகள்னு வச்சுக்கோங்க, மகாவீர் அஞ்சு கொள்கைகள் அப்படின்னு சொல்லிட்டு. ரைட்டா? மகாவீர் தியாகி அஞ்சாவது. ஓகேவா? இல்லைன்னா ஒரு குடும்பத்தில் அஞ்சாவது ஆளாக பிறந்தா தியாகி தான் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா நம்மளாம் மைண்டில் வச்சுக்கிறது தான். அடுத்து ஆறாவது வந்து பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் கே பிரமானந்த ரெட்டி. என்ன பேர்? கே பிரமானந்த ரெட்டி ஆறாவது. இதுக்கெல்லாம் நான் வந்து எதுவும் வைக்கலை. அடுத்து ஏழாவது, ஏழாவது பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் வந்து வச்சுருக்காங்க. ஏழாவது ஜெயம் சாலட் அப்படிங்கிற ஒருத்தர். ஜெயம் சாலட், நீ என்ன பண்ணு, சால்ட்டுன்னு ஞாபகம் வச்சுக்கோ. ஜெயம் சால்ட் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோ. ஏன் ஏன் சார் சால்ட்டுன்னு சொல்கிறீங்க அப்படின்னா, நம்ம பாட்டில் கூட இருக்குது என்னது, ஏழு கடல் தாண்டி உனக்காக வந்தேனே அப்படின்னு சொல்லி வருதா? ஏழு கடல், கடல் என்ன இருக்கும்? சால்ட்டு, சால்ட்டு. ஓகேவா? ரைட். அடுத்து எட்டாவது வந்து பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் வந்து ஆரம்பித்தாங்க. ஒய்பி சவான் அப்படிங்கிற ஒருத்தர். என்ன பேர்? ஒய்பி சவான். எட்டாவது ஒய்பி சவான். ஓகே. அடுத்து ஒன்பதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் என்கேபி சால்வே. ஒன்பதாவது என்கேபி சால்வே. சரியா? அடுத்து பத்தாவது, பத்தாவது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் பந்த். இதெல்லாம் ஈஸி. பத்து பந்த், பத்து பந்த் மைண்டில் வந்து எப்பயுமே இருக்கணும். அடுத்து பதினொன்று, பதினொன்று பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு ஏஎம் குஸ்ரோ. குஸ்ரோ. சரியா? குஸ்ரோ, இஸ்ரோ கேள்விப்பட்டிருக்கோம், இது என்னடா குஸ்ரோ அப்படிங்கிற மாதிரி இருக்கும், குஸ்ரோ. இப்போ வந்து பாருங்கள் பதினொன்று. இப்போ நம்ம சின்ன வயசில், சின்ன வயசில் இல்லை, நார்மலாக நம்ம ஸ்கூல் படிக்கிறப்ப, ஓகேவா, ஸ்கூல் படிக்கிறப்ப ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து டென்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் ஈஸியாக வந்து படிச்சிருவாங்க, மார்க் நல்லா எடுத்துருவாங்க. ஆனால் இந்த பதினொன்றாம் போகிறப்ப வந்து ஒரே கஷ்டப்படுவாங்க. பதினொன்றாம் போகிறப்ப என்ன பண்ணுவாங்க பசங்க, கஷ்டப்படுவாங்க. சரியா? அப்போ பதினொன்று கஷ்டம், நம்ம என்ன பண்ணுவோம், ஒரே குஷ்டமாக இருக்குப்பா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? பதினொன்று போகிறப்ப என்ன ஆகும், கஷ்டமாக இருக்கும். ஸோ ஏஎம் குஸ்ரோ பதினொன்று ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு வரைக்கும். கேசி பந்து பொறுத்த வரைக்கும் தொண்ணூத்தஞ்சுலேருந்து ரெண்டாயிரம் வரைக்கும். சால்வே பொறுத்த வரைக்கும் எண்பத்தொம்போதுலேருந்து தொண்ணூத்தஞ்சு வரைக்கும். சரியா? அடுத்து பன்னெண்டு, பன்னெண்டு பொறுத்த வரைக்கும் ரங்கராஜன். ஸோ ராஜனுக்கு ராஜன் இந்த ரங்கராஜன் தான். ரங்கராஜன் யாரை குறிக்கும்? பெருமாளை குறிக்கும், திருமாலை குறிக்கும். ஓகேவா? பெருமாளுக்கு எத்தனை அவதாரம்? பத்து அவதாரம். அதுக்காக பத்துன்னு மைண்டில் வச்சுக்கூடாது. நம்மளுக்கு பொறுத்த வரைக்கும் பெருமாளுக்கு பன்னெண்டு அவதாரம் அப்படின்னு சொல்லி மைண்டில் வந்து வச்சுக்கணும். ரங்கராஜன், ரைட்டா? ரங்கராஜன்னா யாரை குறிக்குது? பெருமாளை குறிக்குது. அவருக்கு பன்னெண்டு அவதாரம், பன்னெண்டு. ரைட். அடுத்து பதிமூணு பொறுத்த வரைக்கும் டாக்டர் விஜய் எல் கேல் கேல்கார் அப்படிங்கிற ஒருத்தர். பதிமூணுக்கு டாக்டர் விஜய், பதிமூணுக்கு டாக்டர் விஜய். அடுத்து பதினாலு, பதினாலு பொறுத்த வரைக்கும் ஒய்வி ரெட்டி, பதினாலு ஒய்வி ரெட்டி. ஓகேவா? பதினாலு ஒய்வி ரெட்டி. இதெல்லாம் வந்து லேட்டஸ்ட்டாக வர்றது. லாஸ்ட் ரெண்டெல்லாம் வந்து ரொம்ப மைண்டில் வந்து வச்சுக்கணும் நல்லா. ஒய்வி ரெட்டி பதினாலு ஒய்வி ரெட்டி. நான் எப்படி ஞாபகம் வச்சுக்கணுவேன் அப்படின்னா, எங்கள் ஊரில் ரொட்டிலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பரோட்டா, பரோட்டாக்கு பேர் ரொட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. பதினாலு ரூபா ஒரு பரோட்டா, பதினாலு ரூபா. சரியா? உண்மையிலே பதினாலு ரூபா தான். அதனால் பதினாலு நான் அப்படின்னு வந்து வச்சுக்கிறேன். அடுத்து இது வந்து எப்போ ஆரம்பிச்சுன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணில். பதினஞ்சாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்து ஆரம்பித்தாங்க. என்கே சிங், என்கே சிங் பதினஞ்சாவது என்கே சிங். ஓகேவா? பதினாறாவது அரவிந்த் அரவிந்த் பனகாரியா, பதினாறாவது அரவிந்த் பனகாரியா. இது வந்து மைண்டில் வந்து வச்சுக்கோங்க. ஓகேவா? இது சிஏல கேட்குறதுக்கு வாய்ப்பு வந்து இருக்குது. சிஏல கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஏன்னா முக்கியமான ஒன்று. சரியா? ரைட். இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா நிதிக்குழு பற்றி ஓரளவுக்கு நம்ம வந்து பார்த்துருக்கோம். சரியா? மைண்டை வந்து கண்டிப்பாக வந்து ஏற்றிருப்பீங்கன்னு நம்புகிறேன். சரியா? ரைட். இதே மாதிரி அடுத்த ஒரு கிளாஸில் நம்ம வந்து சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.